வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, நீங்களும் கோடீஸ்வரர் தான். ஜாதகத்தில் ராகு இந்த அமைப்பில் இருக்கா, உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. புதான பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிக்கிறவங்க 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நீங்களும் கோடீஸ்வரர் தான். ஜாதகத்தில் ராகு இந்த அமைப்பில் இருக்கா, அதை பாருங்க. சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம் என்று அழைக்கப்படுபவை ராகு மற்றும் கேது கிரகங்கள். பொதுவாக நவ கிரகங்கள் அனைத்தும் முழுவதும் நன்மை செய்யும் கிரகம் அல்லது முழுவதும் கெடு பலன் தரக்கூடிய கிரகம் என்று எதுவும் இல்லை. கிரகங்கள் அமைந்துள்ள இடங்கள், சேர்க்கை, பார்வை உள்ளிட்ட பல விஷயங்கள் அந்த கிரகங்கள் சுப பலனை தருமா அசுப பலனை தருமா என்று கூறிவிடலாம். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் ராகு எந்த கிரகங்களுடன் எல்லாம் சேர்ந்திருந்தால் ஒருவருக்கு நன்மை கிடைக்கும், விரைவில் பணக்காரர் ஆக முடியும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ராகு பகவான் ஒருவரை மர்மமான, ரகசியமான, தைரியமான, சாகசக்காரனாக ஆக்குகிறார். எனவே ஜாதகத்தில் அவர் சுப நிலை அல்லது திசாவில் இருக்கும் போதெல்லாம் அப்படிப்பட்ட பலன்களை நிச்சயம் தருவார். அதோடு அந்த நபரை சாதாரண நிலையில் இருந்து மேம்படுத்துவார். மற்ற கிரகங்களுடன் ராகு சேர்க்கை இருந்தால் அந்த யோகம் அமைப்பு எப்படி உண்டாகிறது என்பதை பார்க்கலாம். ஜோதிடத்தில் ராகு ஒரு அசுப கிரகமாக பார்க்கப்படுகிறது. அதன் எதிர்மறை அம்சங்களை பார்த்தால் கோபம், கெட்ட சகவாசம், இறைச்சி உண்ணுதல், தந்திரம், கொடூரம், பேராசை, அபத்தமான வார்த்தைகள் போன்றவற்றுக்கு இவர் ஒரு காரணியாக இருக்கிறார். அப்படி இருந்த போதிலும் ஜாதகத்தில் அவர் மோசமான பலன்களை மட்டுமே தான் தருவார் என்று அவசியம் இல்லை. ராகு பகவான் எந்தெந்த கிரகங்களுடன் இணைந்து இருப்பதன் மூலம் சுப யோகம் பெறுகிறார், தருகிறார், எந்தெந்த வீடுகளில் அதன் பார்வை பலன் அளிக்கிறது என்பதையும் பார்க்கலாம். புதனுடன் ராகு சேர்க்கை. புதன் பகுத்தறிவு திறன், பேச்சாற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்தின் காரணியாக கருதப்படுகிறார். புதனின் பகுத்தறிவு திறன் ராகுவின் மர்மமான தன்மையை சந்திக்கும் பொழுது ஒரு கற்றறிந்த ஆளுமை வெளிப்படுகிறது. இதனுடன் புதன் ராசியில் ராகு இருந்தாலும் புத்திசாலித்தனம் நிறைந்தவராக இருப்பார். அப்படிப்பட்டவர்கள் பேசாமலேயே விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும், புரிய வைக்க முடிகிறது. அத்தகையவர்கள் தொழில்நுட்பத்துறையில் நிறைய வெற்றிகளை பெறுகிறார்கள். தங்கள் பேச்சினால் சமூகத்தில் செல்வாக்கை பெற்று விடுகின்றனர். இந்த ராகு புதன் சேர்க்கை. அடுத்து குருவுடன் ராகு சேர்க்கை. ஜாதகத்தில் குருவின் நிலை நன்றாக இருந்தாலோ, ராகு குரு இணைவதாலோ அல்லது ராகு குருவின் ராசியில் அமைந்திருந்தாலோ அது நல்ல சேர்க்கையாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட அமைப்பு பெற்ற ஜாதகர் ஆன்மீக பாதையில் வெற்றி பெறுகிறார். அரசியல் துறையிலும் இதே போன்றவர்கள் மற்றவர்களை விட சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். குருவின் தாக்கம் அத்தகையவர்களை நல்ல ஆசிரியராகவும் ஆக்குகிறது. சில நேரங்களில் ராகு குரு இணைவில் மனச்சோர்வை நோக்கி அழைத்து செல்கிறது. ராகுவுடன் சுக்கிரன் இணைவு. ராகுவுடன் சுக்கிரன் இணைவு. ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக சுபமாக இருந்து ராகுவுடன் இணைந்திருந்தால் அத்தகையவர்கள் கலைத்துறையில் அற்புதங்களை செய்கிறார்கள். எந்த கலைத்துறையில் இருந்தாலும் அவர்கள் வெவ்வேறு கலை திறன்களுக்காக அறியப்படுகிறார்கள். அத்தகையவர்களின் அந்தஸ்து, தோற்றம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சூரியன் சந்திரனுடன் ராகு இணைவு. சூரியன் சந்திரனுடன் ராகு இணைந்திருந்தால் ஜோதிடத்தின்படி ராகு சூரியன் மற்றும் சந்திரனுடன் இணைந்தால் அது கிரகண தோஷத்தை உருவாக்குகிறது. ஆனால் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் பலன் அடைந்து ராகு அவர்களுடன் இணைந்தால் அல்லது அந்த இரண்டு கிரகங்களின் ராசியில் அமர்ந்தால் அந்த ஜாதகர் சுப பலன்களை பெறுகிறார். சூரியனுடன் ராகு இணைந்தால் அந்த ஜாதகரின் அனைத்து வசதிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அத்தகையவர்கள் நல்ல அரசாங்க பதவிகளை அடைவதில் வெற்றி பெறுகிறார்கள். சந்திரனுடன் ராகு இணைந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல தொழில் அதிபராகவும் சர்வதேச வணிகம் செய்பவராகவும் ஆகிறார்கள். அடுத்தபடியாக ராகுவின் இந்த பார்வை மங்களகரமானது. ராகு கிரகம் 3, 5, 6, 11 ஆகிய பார்வை செய்கிறார். இந்த இடங்களை முழு பார்வை செய்யும் பொழுது அந்த இடத்திற்கான பலனை அந்த ஜாதகரின் வாழ்க்கையில் முழுவதும் வழங்குகிறார். ராகுவின் அம்சம் பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் மூன்றாம் பார்வை ராசி மீது விழுவதால் அந்த நபர் வலிமை மிக்கவராகவும் எல்லா துறைகளிலும் வெற்றியை அடைபவராகவும் இருக்கிறார். அத்தகையவர்கள் எந்த வேலையை செய்யவும் பயப்பட மாட்டார்கள். அதிலிருந்து எதிலிருந்து அவர்கள் லாபம் அடைய முடியுமோ எந்த விஷயத்தையும் உணர்கிறார்கள். இருப்பினும் அத்தகையவர்கள் சில நேரங்களில் சூழ்நிலையை நினைத்து சில கவலைகளும் அடைகிறார்கள். ராகுவின் ஐந்தாம் பார்வை ராசி மீது விழும் பொழுது புண்ணியஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகர்கள் எதிரிகளின் இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் சென்று வேலையை செய்து முடிக்கும் சாதுரியமாக இருப்பார்கள். ஐந்தாம் வீட்டில் ராகுவின் முழு சுபம் பார்வை படும் பொழுது அந்த நபருக்கு குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். ராகு பகவான் ஆறாம் பார்வை ராசி மீது விழுவதால் எதிரி ஸ்தானத்தில் ராகு இருந்தால் அது ஜாதகர் எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை மிக்கவர். அத்தகையவர்கள் நண்பனையும் எதிரியையும் எளிதில் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இருப்பினும் அத்தகையவர்கள் தங்கள் கண்களை கவனித்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ராகுவின் 11ஆம் பார்வை ராசி மீது விழும் பொழுது பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக இருக்கும்.
இவ்வளவு நற்பலன்களை தரும் ராகு குறித்து நீங்கள் இதுவரை நினைத்திருந்த தவறான எண்ணங்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிருக்கும். ஓகே தானே? தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில், நண்பர்கள் ஜாதகங்களில் ராகு பகவான் எங்கு வீற்றிருக்கிறார், எங்கு பார்வை பார்க்கிறார், எந்த கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறார் என்பதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி தன்னுடைய வாழ்வியலில் அமைத்துக்கொண்டு எந்த கிரகங்களின் இணைவில் தங்கள் ஜாதகங்கள் இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதனுடைய முழு பலன்களையும் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.